ரிஷ்வந்த் அந்த கொலைகாரன் சைக்கோவுக்கு முன்ஜாமீன் கொடுத்து ரிலீஸ் பண்ணி விட்டுருக்காங்க. பத்து வருஷம் இருக்குங்க. ஏழு வயசு புள்ள, அதே ஏரியாவில் அதே காம்பவுண்டில் இருந்த புள்ள, மாமா மாமான்னு கூட்டு துள்ளி திரிஞ்சிட்டு இருந்த புள்ளைய ஏதோ கொடுத்து ஏமாற்றி அந்த பிள்ளைய பாலியல் வன்கொடுமை பண்ணி தீயிட்டு எரிக்கப்பட்டு அந்த பொண்ணு இறந்தே போயிடுச்சு. ஆனால் இந்த சட்டத்தில் சரியான ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் தண்டனை கொடுப்பாங்களாம். பாருங்கள், ஆதாரம் கிடைக்கலாட்டி தண்டனை இல்லையாமா. அப்போ தவறு பண்ணுறவங்க பாலியல் வன்கொடுமை பண்ணுவாங்க, கொலை பண்ணுவாங்க, முள்ள மாதிரித்தனம் முடிச்சு வைத்தனம் எல்லாம் பண்ணாலும் ப்ரூஃப் இருந்தால் மட்டும்தான், ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் தண்டனை கொடுப்பீங்கன்னா இந்த உலகமே அழிஞ்சு குட்டிச்சவராக ஆயிரும். ஏழை எளிய மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க, அப்பாவி மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. ஏன் இந்த சட்டம் ப்ரூஃப் இருந்தால் தானே? இப்போது அது ஏன் கண்டுபிடிக்காமல் நீங்கள் அசால்ட்டாக இருக்கீங்க? இந்த தஸ்வந்த் கேஸில் காவல்துறை ரொம்ப அசால்ட்டாக மெத்தனமாக இருந்திருக்காங்க. இதே இது அவங்க அவங்க வீட்டு பிள்ளையா இருந்தால் அப்படி இருப்பாங்களா? காவல்துறை எல்லாருமே அப்படி இல்லை. ஒரு சில காவல்துறை எல்லா விஷயத்துலையும் வளைஞ்சு போகிறாங்க. அதுதான் அந்த காவல்துறைக்கான அந்த கெத்து கம்பீரமே போயிருதில்ல. அந்த பொண்ணு பாலியல் வன்கொடுமை பண்ணி பத்து வயது ஏழு வயது சிறுமி தான் தீயிட்டு எரித்து கடலில் கரைச்சிருக்கான். ஜெயிலுக்கு போயிட்டு திருப்பியும் ஜாமீன் வந்து வெளியே வந்து அவங்க அம்மா தட்டி கேட்டதுக்கு பெத்த தாயை கல்லை தூக்கி போட்டு கொண்டு இதே தமிழ்நாட்டில் தான் நடந்துச்சு. அது விடுங்க, ரிதன்யா டவுரி விஷயத்துலையும் ஜாமீன் கொடுத்துட்டீங்க. கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. இன்னும் எவ்வளவோ கட்டுக்கடங்காத கொலைகள் நடந்துகிட்டே இருக்குது. இந்த அரசு இந்த சட்டம் என்ன தான் பண்ணுறது? எதுக்குமே இல்லாட்டி அப்புறம் ஏழை எளிய மக்கள், சாதாரண மக்கள், நல்ல மக்கள் எப்படி வாழ்கிறது? எல்லாத்துக்கும் சட்டம்ன்று எடுத்தோம்னா மனசாட்சின்ற ஒன்று இருக்குது. என்ன பண்ணுறது சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள் மக்களே. அந்த மாதிரி சைக்கோலாம் என்ன பண்ணுறது? அவன்லாம் என்னை விட்டால் நானே அறுத்து பொசுக்கி இருந்துவேன். கோவம் வருது, அவ்வளோ கோவம் வருதுங்க. நார்மலான மனுஷன் ஒரு என்னால் ஒரு வீடியோ போடுறப்ப கூட இந்த இதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாத நிலையில் இருக்கேன் நான். நான் எப்படி என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள் மக்களே. ஒரு வீடியோ போட்டாலே அது உள்ளே இருக்கிற கவர்ச்சியை தான் பார்க்குறாங்க. ஒரு சாதாரணமாக இருந்தால் அந்த வீடியோ பார்க்க மாட்றாங்க, கமெண்ட் ஷேர் பண்ண மாட்றாங்க, லைக் பண்ண மாட்றாங்க. இப்படி போச்சுன்னா தட்டி கேட்குறவங்களுக்கும் மனசு வராது. தட்டி கேட்டவங்களை உந்துதல் பண்ணணுமே தவிர போடா கோமாலே நினைக்கக்கூடாதுங்க. அதுதான் அதுதான் சின்ன சின்ன விஷயத்தை பெருசாக்குறது. பாய், என்னால் முடியலை இதை. இந்த இந்த கேஸ் நடக்கப்போ எனக்கு ஒரு பதினெட்டு வயசு பதினேழு வயசு தான் இருக்கும். அப்போல்லாம் ஸ்கூல் படிச்சிருக்கப்போ இதை பற்றி எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. இப்போ வயசாக ஆக தெரியுது என்னென்ன கொடுமை நடக்குது. கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாம் என்ன தான் பண்ணுறதுனே தெரியல. காவல்துறையும் ஐம்பது பர்சன்ட் நல்லா இருக்காங்க, ஐம்பது பர்சன்ட் நல்லவங்க இல்லைங்க. திருவண்ணாமலை வந்து பார்த்தீங்களா, வடமாநிலத்திற்கு ரெண்டு பேரை பாலியல் வன்கொடுமை பண்ணி ச்சீ.